அமைச்சர் சொல்றாரு, நாங்க தான் இந்த முஸ்லிம் சமுதாய வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் பாதுகாக்க போறோம். 232 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவர்கள் பெரும்பாலும் முஸ்லீம்கள் அல்ல, எதிர்த்து நின்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களால் தான் இந்த நாட்டினுடைய மரியாதையும் மாண்பும் உயர்த்தப்படுகிறது என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சமீபத்தில் ஹிந்துல வந்த ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், நியூ டெல்லி ஒரு எல்லாத்துக்கும் ஒரு குழு அனுப்புனாங்க. நம்ம நாட்டுக்காக வேண்டி ஒரு குழுவை அனுப்பினார். எதுக்காக வேண்டி? அதில் அவர்கள் சொல்கிறார்கள், New Delhi has felt it, it has not found the expected support. New Delhi, நம்முடைய அரசாங்கம் இந்த பெஹல்காம் தாக்குதல் சம்பந்தமாக அரசாங்கத்துக்கு போதுமான செல்வாக்கு கிடைக்கவில்லை, போதுமான வரவேற்பு கிடைக்கவில்லை, இந்தியாவுக்கு போதுமான செல்வாக்கு கிடைக்கவில்லை, அதன் காரணத்தால் நாங்கள் தூதுக்குழுவை அனுப்புகிறோம் என்பதாக சொன்னாங்க. ஏன் இந்த நிலைமை? இதே காங்கிரஸ் இருக்கின்ற பொழுது எவ்வளவு மரியாதை, உலக நாடுகள் எல்லாம் நம்மளை மாண்போடு மரியாதையோடு பார்த்ததே. இன்றைக்கு நம்ம ஒரு தூதுக்குழு போய்த்தானே சொல்ல வேண்டியது இருக்கு, எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு யார் காரணம் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய அரசாங்கம் தான் காரணம். ஒரு காலத்திலே எல்லா நாடுகளும் நம்மளை மரியாதையோடு மாண்போடு பார்த்த நாடுகள் எல்லாம் இன்றைக்கு நம்மளை ஒரு அவமரியாதையாக பார்க்கிறார்கள். இதை நான் சொல்லவில்லை, அந்த தலையங்கத்திலே ஹிந்துலே முடிக்கும் போது சொல்கிறார்கள், at a time when the Modi government is under criticism internationally for democratic decline. ஜனநாயகத்தினுடைய அனைத்து மரபுகளையும் குழி தோண்டி புதைத்திருக்கக்கூடிய அரசாங்கம் என்று சொல்லி உலக நாடுகள் எல்லாம் நம்மளை விமர்சிக்கிறது என்று சொல்லி எழுதுகிறார்கள். நான் சொல்லல, முஸ்லிம்கள் சொல்லல, ஒரு தரமான பத்திரிகை சொல்கிறது. இந்த அரசாங்கத்தை உலகம் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஜனநாயகத்தினுடைய அந்த மரபுகளை குழி தோண்டி புதைத்து ஜனநாயகத்தினுடைய வீழ்ச்சியினுடைய அடிப்படையிலே மெஜாரிட்டினிசம் அடுத்து சொல்கிறார்கள். மெஜாரிட்டினிசம், நாங்க பெரும்பான்மை மக்கள், நாங்கள் செய்யறதான் நீ கேட்கணும். இப்படிப்பட்ட மனப்பான்மையோடு இந்த நாட்டிலே இவர்கள் ஆட்சி நடத்துவதின் காரணத்தால் உலகத்தில் இவர்களுடைய இந்தியாவினுடைய மரியாதையும் மாண்பும் சீர்குலைந்து நிற்கிறது என்று சொன்னால் இவற்றை தூக்கி நிறுத்த வேண்டிய பொறுப்பு முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நாம் இந்த நாட்டினுடைய மக்கள், நமக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. எனவே உலக நாடுகளுக்கு நாம் சொல்வோம், இந்த பிஜேபி என்ற ஒரு பாசிச கட்சி இருந்தாலும் 232 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை ஆதரித்தார்கள் அல்லவா, அந்த கட்சிகள் அவர்கள் பெரும்பாலும் இந்துக்கள். இன்னும் இந்த நாட்டிலே நியாயம் சாகவில்லை. இன்றைக்கும் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு இந்த வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராக சட்டமன்றத்திலேயே தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள் என்று சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் பிஜேபி அரசை வைத்து இந்த நாடை எடை போடாதீர்கள். இந்த நாட்டிலும் எத்தனையோ நல்லவர்கள் இருக்கிறார்கள், அவருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, அந்த அடிப்படையிலே பாருங்கள் என்று சொல்லி நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். எனவே நேரத்தினுடைய அருமை கருதி ஒன்றே ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தேன். பொதுவாக எல்லா நாடுகளுமே சுற்றுலா பயணிகளை வரவேற்பாங்க. தனக்கு சுற்றுலா பயணிகள் வந்தால்தான் வருமானம் அதிகமாக கிடைக்கும். அதற்காக வேண்டி என்ன செய்யணுமோ அத்துணையும் அவர்கள் செய்வார்கள். அப்ப எழுதும் போது அடுத்து சொல்றாங்க, நீங்கள் எல்லாம் ஆசிய நாட்டில் தாய்லாந்து நினைப்பீங்க, இல்ல, முதலிடத்தை பெற்றது மலேசியா. ஒரு முஸ்லிம் நாடு தான் பெற்றிருக்கிறது. இன்னும் சொல்வதென்று சொன்னால் கணிசமான இந்துக்கள் வாழ்கிறார்கள், தமிழர்கள் வாழ்கிறார்கள். எல்லோரையும் அரவணைத்து அந்த நாட்டை அமைதியாக அழைத்து செல்வதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாக மாறி ஒரு முஸ்லிம் நாட்டிலே தைரியமாக துணிவோடு எல்லா மக்களும் வருகிறார்கள் என்று சொன்னால் அப்படித்தான் ஒரு முஸ்லிம் நாடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அதே அந்த தன்மை நம்முடைய நாடும் வர வேண்டும். எல்லாரும் வரலாம். இந்த மக்கள் அமைதியான மக்கள், எங்களுக்குள்ள சண்டை இல்லை, இந்து முஸ்லிம் சண்டையெல்லாம் இல்லை, நாங்கெல்லாம் ஒற்றுமையா வாழ்றோம் என்று சொல்லி ஒரு உணர்வை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பை தொடர்ந்து செய்வோம். இந்த வக்ஃபு திருத்த சட்டம் இருக்கிறது, இவற்றை வாபஸ் பெறும் வரைக்கும் நிச்சயமாக இதிலிருந்து நாங்கள் ஓயப்போவதில்லை. இந்த சட்டத்தை எப்படியாவது வாபஸ் வாங்கியே தீர வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.